திரு உதயநிதி அவர்கள் கொசுவை அழிப்பது போல், மலேரியாவை அழிப்பது போல், டெங்குவை அழிப்பது போல் சனாதனத்தையும் அழித்துவிட்டுத்தான் அடுத்த வேலை என்று சொன்னார். கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேல் பொய்யையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே அழகான ஒரு மொழி உண்டு. பொய்யுடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய்போலும் மே மெய்போலும் மே, மெய்யுடை ஒருவன் சொலமாட்டாமையால் பொய் போலும் மே பொய் போலும் மே. திரும்ப திரும்ப வசீகரமான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்கே ஊறு விளைவித்த ஒரு கூட்டம் உண்டென்றால் அதுதான் இந்த திராவிட மாடல் கூட்டம். நண்பர்களே, ஒன்றை இரண்டாக பிரிப்பதில் எந்த பெருமையும் இல்லை. இரண்டை ஒன்றாக இணைப்பதிலேதான் மனித வாழ்வின் உன்னதம் இருக்கிறது. நீங்கள் ஒரு பூவை காலையில் வைகறை பொழுதில் பனிபடர்ந்த சூழலில் மலர்ந்திருக்கிற நிலையில் அதை நீங்கள் பார்க்கிற பொழுது அது எவ்வளவு வசீகரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த பூவை எடுத்து இதுதான் காம்பு, இதுதான் இதழ், இதுதான் மகரந்த கேசரம் என்று தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கிற தருணத்திலேயே அதனுடைய உயிர்ப்பு தன்மையை அது இழந்துவிடும். ஒரு சமூகமும் அப்படித்தான். குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவர்களை ஒதுக்குவது, புறக்கணிப்பது, வெறுப்பது, பகைப்பது என்று புறப்பட்டு விட்டால் அந்த நிலைக்கு உள்ளாகக்கூடிய மனம் உள்ளவர்களை மனிதர்கள் என்றே நான் கருதவில்லை. மனிதன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? மண் பிளஸ் இதன் இணைத்தால் மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக நடந்து கொள்ளக்கூடிய இதயம் உனக்கு இருந்தால்தான் நீ மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்று நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் பிராமணர்கள் என்பவர்கள் ஒரு சமூகம் அல்ல. பிராமணர்கள் ஒரு சமூகத்தின் தவிர்க்க முடியாத ஓர் அங்கம். நீங்கள் ஒரு அங்கம். அனைவரும் சேர்ந்ததுதான் ஒரு சமூகம். ஆனால் இவர்கள் எப்படி பிரிக்கிறார்கள்? மத்திய ஆசியாவிலே இருந்து புறப்பட்டு இந்தியாவின் வடமேற்கில் பஞ்சாபிலே வந்து தங்கியவர்கள்தான் இந்த ஆரியர்கள். அந்த ஆரியர்கள்தான் இந்த பிராமணர்கள். எனவே இவர்கள் வேறு, நாம் வேறு. எந்த வகையிலும் பண்பாடு, கலாச்சாரம் என்று எந்த வகையிலும் இவர்களும் நாமும் ஒன்று அல்ல என்றுதான் பேசுகிறார். நண்பர்களே, மத்திய ஆசியாவிலே இருந்து அந்த காலச்சூழலில் இவர்களே சொல்கிறார்கள், கிமு ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு அந்த நேரத்தில் தான் இவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து புறப்பட்டார்கள் என்றால், கிமு ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய ஆசியாவிலே இருந்து ஒரு கூட்டம் புறப்பட்டு இந்தியாவில் நிலை கொள்வதற்கு வருகிறது என்றால் யோசித்து பாருங்கள், அவ்வளவு நெடிய தூரம் அவர்கள் எப்படி பயணித்தார்கள், எப்படி வந்தார்கள்? சரி, மத்திய ஆசியாவிலே இருந்து மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மேற்கு பஞ்சாபில் வந்து நிலை கொள்ளுகிற வரையில் அவர்கள்தான் ஆரியர்கள் என்று சொல்கிறீர்களே, இந்த மத்திய ஆசியாவிலிருந்து வழிநெடுக வந்தார்களே, அவர்கள் விட்டு விட்டு வந்த ஆதாரங்கள் எவை? இன்றைக்கு தமிழ் சான்றோர்கள் கீழடி ஆராய்ச்சியை செய்து சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் முற்பட்ட நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று நிரூபிப்பதற்கு முனைகிறீர்கள் அல்லவா? அதுபோல் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் புறப்பட்டிருந்தால் புறப்பட்ட இடங்களிலெல்லாம் ஏதாவது ஒரு சுவடு, ஒரு தடயம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இல்லை. அதனாலேதான் பிராமண ஆதிக்கத்தினால் சொல்லொணா துயரங்களை அனுபவித்தவர்கள் நாங்கள் என்று பேசிய அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். படையெடுத்து மத்திய ஆசியாவிலே இருந்து இந்தியாவில் வந்து நிலை கொண்டவர்கள் ஆரியர்கள் என்று சொல்வதற்கு ரிக்வேதத்தில் ஒரு எழுத்தை கூட உங்களால் காண முடியாது என்று அம்பேத்கரே சொல்கிறார். இதைவிட ஒரு வரலாற்று பொய் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இது ஒரு வரலாற்று பொய், திரும்ப திரும்ப சொல்லி நிலைநிறுத்த முயலுகின்ற ஒரு மிக மோசமான பொய். விவேகானந்தரும் இதைத்தான் சொல்கிறார். யார் ஆரியன்? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பண்பாட்டினுடைய ஆடி அடிவேரை நீங்கள் அகன்று பார்த்தால் தெரியும், ஒரே பண்பாடு. அந்த பண்பாட்டின் பெயர்தான் சனாதனம். நான் என்ன சொல்கிறேன், இந்த சனாதனம் பற்றி பேசுபவர்களுக்கே புரிதல் இல்லை.
சனாதனம்தான் தீண்டாமையை கொண்டு வந்தது, சனாதனம்தான் பெண்ணடிமையை கொண்டு வந்தது, சனாதனம்தான் சாதிகளை கொண்டு வந்தது, சனாதனம்தான் உயர்வு தாழ்வை கற்பித்தது என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கும் சனாதனம் என்றால் என்ன என்று தெரியாது. அதுதான் உண்மை. நான் ஒரு ஹிந்துவாக இருக்கிற நிலையில் என் இந்திய பண்பாட்டை, இந்து பண்பாட்டை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தின் பார்ப்பட்டு நான் வேதங்களை வாசித்திருக்கிறேன். நீங்கள் நூற்றி எட்டு உபனிஷதங்கள் இருக்கின்றன என்றால் அவற்றில் பெருமைக்குரியதாக போற்றப்படுகிற பதிமூன்று உபனிஷதங்களையும் நான் வாசித்திருக்கிறேன். நான் மிக தெளிவாக கேட்கிறேன், எந்த ஒரு உபனிஷதத்திலாவது சாதி குறித்து, அந்த சாதியின் பார்ப்பட்ட உயர்வு தாழ்வு குறித்து ஒரு சொல், நான் ஒரு வரி கூட அல்ல, ஒரு சொல் இருக்கிறதா எனக்கு நீங்கள் எடுத்து காட்டுங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறீர்கள்? வேதங்களிலேயே முதன்மையானது, முக்கியமானது ரிக்வேதம். இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே முதல் நூலாக பார்க்கப்படுவது ரிக்வேதம். அந்த ரிக்வேதத்தில் புருஷ சூக்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பிராமணனுடைய பிரம்மனுடைய தலையிலே பிறந்தவன் பிராமணன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், பாதத்தில் பிறந்தவன் சூத்திரன் என்று அந்த நாளில் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ரிக்வேதத்தில் சாதி பாகுபாடு இருக்கிறதா இல்லையா என்கிறார்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் ரிக்வேதம் முழுவதையும் படித்து பாருங்கள். நீங்கள் இந்த வேதங்களை வைத்துக்கொண்டு பார்க்கிற பொழுது நான் தெளிவாக சொல்கிறேன், வேத காலத்திற்கு அடுத்தது உபநிடத காலம். வேதங்களை பொறுத்தவரையில் பிரம்மம் பேசப்படவில்லை. ஆனால் வேதங்களை பொறுத்தவரையில் நம்மை மீறிய ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். பிறப்புக்கு முன்னால் நடந்தது என்ன தெரியாது, இறப்புக்கு பின்னால் நிகழப்போவது என்ன தெரியாது. பிறப்புக்கு முன்பு ஒரு சூனியம், இறப்புக்கு பின்பு ஒரு சூனியம், இரண்டு சூனியங்களுக்கு இடையே ஊஞ்சலாடுவதுதான் இந்த மனித வாழ்க்கை. எனவே இந்த மனித வாழ்வு எங்கிருந்து புறப்பட்டது, எங்கு போய் சேரப்போகிறது, சேர்ந்த பிறகு இது என்ன ஆகப்போகிறது என்ற ஞான தேடலில் விளைந்ததுதான் நம்முடைய வேதங்களும் உபனிஷதங்களும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தேடலில் உலகத்தில் எவனும் ஈடுபடாத காலத்திலேயே இந்த ஞான தேடலை நடத்தியவர்கள்தான் அவர்கள். நீங்கள் வேத காலத்தில் பார்த்தால் பிரம்மம் என்ற வார்த்தையை பார்க்க முடியாது. பல தெய்வங்கள் வழிபட்டிருக்கிறார்கள். வருணனை வழிபட்டார்கள், அக்னியை வழிபட்டிருக்கிறார்கள், இந்திரனை வழிபட்டிருக்கிறார்கள். இங்கே இந்திரன் என்பதே தலைவன். அக்னி, வருணன் ஆகியவை இயற்கையின் வடிவங்கள். எனவே இங்கே இவற்றையெல்லாம் அவர்கள் தெய்வமாக வழிபட்டாலும் அவர்களுக்குள்ளே மிக தெளிவான ஒரு பார்வை இருந்ததுதான் நமக்கான வியப்புக்குரியது. ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி, ரிக்வேதத்தில் தானே இருக்கிறது. ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி என்ன பொருள்? உண்மை ஒன்றுதான், அது பல வடிவங்களில் பார்க்கப்படுகிறது. உண்மை என்பது எது? உண்மைதான் கடவுள். Truth is God, God is truth. அது ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான். யூத மதத்திற்கு ஒரே கடவுள், கிறித்துவமும் ஒரே கடவுள், இஸ்லாமும் ஒரே கடவுள் என்று பேசுகின்றனவே, இவையெல்லாம் பிறப்பதற்கு முன்பே ஒரு மூவாயிரத்து ஐநூறு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இறைவன் என்ற ஒருவன் இருக்கிறான். நம்மை மீறிய, இயற்கையை மீறிய ஒரு பேராற்றல் இருக்கிறது. அந்த பேராற்றல் தான் நம்மை படைத்தது. அந்த பேராற்றல் தான் நம்மை இயக்குகிறது. அந்த பேராற்றல் ஒன்றுதான், அது பல வடிவங்களில் வாழ வைக்கிறது. எனவே ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி என்று ஒரு தெய்வம், ஏக தெய்வ வழிபாடுதான் உண்மையான இந்து சமயத்தின் அடித்தளம்.